தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் செப்பனியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 3, இறை திருவசனம் 14. மகளே, மகனே சீயோன், மகிழ்ச்சியால் ஆர்ப்பரி, இஸ்ரயேலே ஆரவாரம் செய். மகளே எருசலேம், உன் முழு உள்ளத்தோடு அகமகிழ்ந்து அக்களி. உயிருள்ளவராய், உறவின் உன்னதமானவராயிருந்து எம்மை காத்து வருகின்ற இறைவா, உம்மை நன்றியோடு வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். வரங்களை கொடுத்து கனிகளால் நிரப்பி பயனுள்ள பாத்திரமாய் எம்மை மாற்றி வந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, எம் சிந்தனை, சொல், செயல், ஆற்றல், உடல், பொருளாவி என அனைத்தையும் ஆசீர்வதித்ததற்காய் நன்றி கூறுகின்றோம். எம் கண்ணீரை துடைத்து கரத்தை பிடித்து கலங்காதே என்று சொல்லி அணைத்ததற்காய் நன்றி செலுத்துகின்றோம். எம் உடல் நோய், உள்ள நோய் என அனைத்தையும் நீக்கி பலனை கொடுத்தீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அகிலத்தை ஆண்டு கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், வாழ்த்துகின்றோம். வேடரின் கண்ணியினின்று கொன்றளிக்கும் கொள்ளை நோயினின்று எம்மை தப்புவித்து அரவணைத்து வருபவரே, நன்றி செலுத்துகின்றோம். உமது சிறகுகளால் எம்மை மூடி மறைத்து கொள்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆபத்து நாட்களில் கூப்பிடும்போது எமக்கு பதிலளித்து வருபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, யெகோவாயிராயிருந்து எம்மை எந்நாளும் பார்த்து கொண்டிருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, இதோ இந்த நாளில் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகில் அரவணைப்பில் எம்மை வழிநடத்தி வந்தீரே. இந்த இரவு வேளையிலும் கூட உமது மகிமை மிகு பிரசன்னம் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்தி இருப்பதற்காகவும் நன்றி செலுத்தி எங்களை முழுவதும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. துதிக்கன மகிமையோடு ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஏனெனில் வல்லமை மிக்கவர் நீர் ஆண்டவரே, அரும்பெரும் காரியம் செய்பவர் நீர் ஆண்டவரே. உயிருள்ள நாளெல்லாம் உமக்காக தகப்பனே, நாங்கள் வாழ்வதும் இயங்குவதும் இருப்பதும் உம்மாலே தகப்பனே நன்றி செலுத்துகின்றோம். உயிரும் உயிர்ப்புமாயிருந்து எங்கள் வாழ்வில் எல்லாமாய் இருந்து கொண்டிருப்பவரை நன்றி நன்றி என்று நன்றி பாய் செய்கின்றோம்.
உண்மையாய் வழியாய் ஒளியாயிருந்து எம்மை அரவணைத்து வருபவரே, நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கின்றோம். இந்த இரவு வேளையில எங்களோடு இருந்தருளும் ஆண்டவர். மாலை நேரமாயிற்று, எங்களோடு தங்கும் என்று அப்போஸ்தலர்கள் அன்று உம்மை நோக்கி வேண்டினார்கள, அதுபோல இதோ தூசியும் துருவுமாகி நாங்களும் உம்மை நோக்கி வேண்டுகின்றோம். எம் கூடவே இருந்த தகப்பனே, இந்த இரவு நேரம் முழுவதும் இருந்து எங்களை காத்தருள வேண்டுமா எம்மிடம் வாஞ்சையோடு ஜெபிக்கின்றோம். என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. எம் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. எம் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானிரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானிரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆமாண்டவரே, நீர் இல்லாமல் எங்களால் வாழ முடியாது, எங்களால் சுவாசிக்க முடியாது. ஆம், எல்லாமே நீர் ஆண்டவரே. எங்களுக்கு தலை குனிந்த போதெல்லாம் தகப்பனே, எங்களோடு இந்த நாளில் உள்ள ஒவ்வொரு கண நேரத்திலும் வந்தீரே ராஜா. பல்வேறு விதமான கஷ்ட அனுபவங்களை அனுபவித்த போது, மகளே மகனே கலங்காதே என்று கூறினீரே. தலை குனிந்த இடத்திலே எங்கள் தலையை உயர்த்தினீரே தகப்பனே, நன்றி கொள்கிறோம் ஆண்டவரே.
நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மேலான ஆசீரை கொடுத்தீரே தகப்பனே, நன்றி கூறுகின்றோம். வழி தடுமாறிய வேளையிலே பாதை காட்டினீரே தகப்பனே, நன்றி கூறுகின்றோம். ஆம், எம்மை விட்டு கொடுக்காதவராய், நடத்துகிறவராய், பாதுகாப்பவராய், எம் நேசராய் இருக்கின்ற உம்மிடம் எம் உடல், பொருள், ஆவி, ஆன்மா, சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த பிள்ளைகளோடு இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக ஆசிர்வதிக்க இருக்கின்றீரே தகப்பனே, அதற்காக நன்றி கூறி அகிலத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அவர்களது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை உம் திவ்ய நாமத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தி அருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.